சொல்லுங்க அப்படிலாம் ஒன்றும் சும்மா எல்லாரும் சொல்லணுங்கிறதா ஒரு உரையாடலாம் சொல்லி வைக்கிறது தமிழர்களுக்கு தனித்த குணம் இருக்கு இந்த நிலப்பரப்பு முழுதும் என்ன தனித்த குணம் தமிழ்நாட்டுக்கு என்ன காட்டிட்டாங்க அவங்க இந்த இந்திய ஒன்றிய அரசுகளோடு கூட்டணி வச்சு ஆட்சியில் இருந்துகிட்டு அப்புறம் மாநில தன்னாட்சியை பேசுனா எப்படி நான் கேட்கறதுக்கு ஒவ்வொன்னா நீங்க பதில் சொல்லணும் இந்திய திணிச்சது யாரு காங்கிரஸ் காங்கிரஸ் அதை எழுத்து போராடினது யார் இந்த நிலம் முழுமைக்கும் தமிழன் மட்டும்தான் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த மாத்தனை மாநிலங்கள்லாம் அவன் ஒருத்தன் தான் போராடினான் ஏன்னா அவனுக்கு தான் இந்த பியூர் ரேஸுங்கிற தூய ரத்தம் இருக்கிற இனம் உணர்த்த ஒரு தான் இருக்கான் அப்போ போராடும் போது திருப்பி எவன் இந்திய திணிச்சானா அவனோட கூட்டணி வச்சது யார் அற்ப தேர்தல் அரசியல் பதவிக்காக வெற்றிக்காக பதவிக்காக இந்த கட்சிகள் தான் இந்த மாநில உரிமையெல்லாம் பறித்து கொண்டு போன பெருமக்கள் யார் இந்த கட்சி தான் காங்கிரஸ் தான் அந்த மாநில உரிமை எல்லாம் பறித்து கொண்டு போகும்போது ஆட்சியில் இருந்த பெருமக்கள் யாரு இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிய பெருமக்கள் தான் இந்த தனித்த குணம் பேசுகிறாங்களே இவங்க தான் சும்மா அவர் வெற்றி இதுக்காக அப்படியே அப்படி பேசுறது வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இதெல்லாம் சொல்றதா தமிழர் என்று சொல்லடா தலைமிருந்து நில்லாடா அப்படின்னா ஒரு முழக்கம் இதெல்லாம் இருக்க தமிழகத்துக்கு இன்னும் தனி குணம் இருக்குது ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைச்சதில் ஊழல்ல முதலிடத்தில் இருக்குது இது தனி குணமா அது அறம் சார்ந்து வாழ்ந்த மரவர்களின் கூட்டத்தில் இப்படி இப்படி தான் இருக்குதா சொல்லுங்க கும்பிடற கோயிலுக்குள்ள எல்லாரும் ஒன்றா போய் கும்பிட முடியல இது இது ஒரு தமிழகத்துக்கு தனி குணமா எதையாவது சொல்றது தான் இந்தியாவிலேயே உதைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான் சொன்னது யாரு நான் சொல்லணுமா உங்களுக்கு நினைவில் இருக்கா மறுபடியும் நினைவு விட்டணுமா இதுல தனி குணமா தனி பெருமையா தமிழகத்துக்குன்னு தேர்தல் வரும்போது தமிழ் தமிழர் தமிழகம் இதுல ஒரு தனி காதல் வரும் அதுதான் ஒண்ணும் பண்ண முடியாது பாத்திர அழிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு போக வேண்டியதுதான் அந்த இந்த தேர்தல் வரும்போது வருகிற இனிப்பு பசப்பு இந்த வெற்று வார்த்தைகளுக்கு மயங்குகிற ஒரு கூட்டம் அது இல்ல மாறிடுச்சு அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்ட விழிப்புணர்வுற்ற ஒரு தமிழ்ச் சமூகம் எழுந்து வருதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு இந்த கதைகளை எல்லாம் விடணும் சும்மா அப்பப்போ வேற ஏதாவது பேசிட்டு இருக்க கூடாது வேற ஏதாவது